tamilagavetrikazhagam கட்சியுடைய தலைவர் thalapathyvijay அவர்கள் அவருடைய கட்சியுடைய அந்த கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ண போறாரு. அது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆகஸ்ட் 22ஆம் தேதி அந்த கட்சியுடைய அந்த கொடியில வரக்கூடிய அந்த சிம்பிள் என்ன, கட்சியுடைய அந்த கொடியுடைய அந்த கலர்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபீஷியலாக வந்து லான்ச் பண்ண போறாரு. இது வந்து அடுத்த மாதம் நடக்க போகிற ஃபர்ஸ்ட் tvk மாநாட்டில் தான் இந்த கட்சியுடைய கொடியை ரிலீஸ் பண்ணுறதா இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் முன்கூட்டியே ஆகஸ்ட் 22ஆம் தேதி கிட்டத்தட்ட கோட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இதை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்ல ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கான டேட்டும் வந்து பார்த்தோம்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதில் என்ன ஒரு சஸ்பென்ஸ் அப்படின்னா, இந்த கட்சியுடைய கொடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசி ஆகணும். அது என்னன்னா, tvk கட்சியுடைய ஃபர்ஸ்ட் மாநாடு. உண்மையாக வந்து சிம்புவோடைய மாநாடு, அதாவது சிலம்பரசன் அவர்களுடைய மாநாடு படம் பார்க்கும்போது கூட தேட்டரில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும்போது கூட நான் இவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகலை. ஏன்னா மாநாடுடைய அந்த ஷெடியூல் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. அந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா திருச்சியிலையா மதுரையிலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டுமே இல்லை, சேலம் அப்படின்னு சொன்னாங்க. சேலம்லேயும் போயிட்டு ஃபீல்டில் வந்து விசிட் பண்ணாங்க, சேலம் தான் கன்ஃபார்ம் அப்படின்னு இருந்தது. அப்புறம் பார்த்தா இல்லை திரும்ப திருச்சி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ திருச்சியும் கிடையாது, திருச்சியில் கொஞ்சம் அந்த அட்டண்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அங்கே வச்சாங்கன்னா. இப்போ வந்து விக்கிரவாண்டியில் மாற்றிட்டாங்க. விக்கிரவாண்டி டோல்கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல தான் நடக்க போகுது ஃபர்ஸ்ட் மாநாடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நானும் வந்து நம்ம சேனலில் பார்த்தோம்னா, ஸோ எங்கே மாநாடு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு ரிலீஸ் பண்ணி அப்படி அப்லோட் பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தோம்னா அடுத்து வேற ஒரு லொக்கேஷனை மாற்றிடுறாங்க. ஸோ இது மாதிரி வந்து இந்த மாநாடு பற்றியே வந்து 2-3 வீடியோவாக வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஃபைனலாக ஒரு வழியாக விக்கிரவாண்டி டோல்கேட் பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல இந்த மாநாடு வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 3 லட்சம் பேர் வந்து அட்டன் பண்ணுற அளவுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் அந்த இடம் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் செப்டம்பர் 22, கிட்டத்தட்ட செப்டம்பர் 22 வந்து கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து ஒரு பப்ளிக் ஹாலிடேஸாக இருக்குது. அதனால் எல்லாருமே ரசிகர்கள், தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாருமே ஒரு மாசாக வந்து அவங்க லீவ் எடுக்காமல் வந்து பார்க்கக்கூடிய வசதியில் ஒரு பப்ளிக் ஹாலிடேஸில் தான் இந்த மாநாடு அப்படிங்கிறத வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா 22, அதாவது thalapathyvijay அவர்களுடைய பர்த் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 22 தான், ஜூன் 22 தான் அவருடைய பர்த் டேட்டு. ஸோ இந்த கட்சியுடைய கொடியை அனௌன்ஸ் பண்ணிட்டு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 22. ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிற மாநாடு பார்த்தோம்னா செப்டம்பர் 22. ஒருவேளை thalapathyvijay அவர்கள் வந்து அவருடைய பர்த் டேட்டை வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக யூஸ் பண்ணுறாரோ அப்படின்னு கூட ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் பார்த்துருப்போம். ஸோ இன்ஸ்டாகிராம்லையும் சரி அவங்களுடைய ஐடி பக்கத்தில் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அந்த டேட்டை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய பெரிய பெரிய ஆட்கள் வந்து அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு அந்த பர்த் டேட்டில் வந்து ஒரு சென்டிமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது மாதிரி தான் thalapathyvijay அவர்களும் இந்த ஆகஸ்ட் 22 வந்து கொடியை லான்ச் பண்ணுவோம், செப்டம்பர் 22 மாநாடை வந்து போடுவோம் அப்படிங்கிற மாதிரி 22 22 அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சு போயிட்டுருக்காரு. ஸோ இந்த ஆகஸ்ட்டில் 22 ரிலீஸ் பண்ணுறது இந்த கொடி அப்படிங்கிறது என்ன மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 15 எல்லாருக்குமே தெரியும். So national இண்டிபெண்டன்ஸ் டே, ஸோ அந்த டைமில் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து கொடி ஏற்றுவோம். ஸோ அந்த ஒரு ஆகஸ்ட் சென்டிமெண்ட் அப்படிங்கிறது அவருக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம். ஸோ இந்த ஆகஸ்ட்லேயே வந்து நம்ம கட்சியுடைய கொடியும் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ இப்போ ஆகஸ்ட் 22 வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. ஸோ இந்த கட்சிக்குள்ளே என்ன சின்னம், இந்த கொடியில் வந்து என்ன சின்னம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வாகை மலர் அப்படிங்கிற ஒரு சின்னம் தான் இந்த கொடியில் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 நியூஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது எதுக்கு வாகை மலர்னா என்ன? எத்தனையோ மலர்கள் இருக்குது. நேஷனல் வைடில் பார்த்தோம்னா பிஜேபி வந்து தாமரை அப்படிங்கிற ஒரு மலரை வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாகை மலரை வந்து முன்கூட்டி ஒரு முன் வச்சு எடுத்துகிட்டு வராரு. ஸோ இந்த வாகை மலருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. ஜென்ரலாக thalapathyvijay அவர்கள் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீது அவருக்கு வந்து ஒரு பெரிய அளவில் பற்று இருக்குது. தமிழுக்கு, ஏன்னா அவருடைய கட்சி பேரே பார்த்தோம்னா tamilagavetrikazhagam தான். அந்த அளவுக்கு தமிழுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு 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 மனிதர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவருடைய படங்களில் வர பாட்டும் சரி, அவருடைய படங்களில் அவர் எடுத்து நடிக்கிற அந்த கேரக்டர் சொல்லி அந்த தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து தருவார். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது சங்க காலத்திலிருந்தே பார்த்தோம்னா தமிழர்களுடைய வரலாறுல வாகை மலர் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு போரில் வந்து வெற்றி பெற்று வருபவர்களுக்கு அந்த காலத்திலிருந்தே பார்த்தோம்னா வாகை சூடுவார்கள், இந்த மலரை தான் வந்து சூடுவாங்க. ஸோ வாகை சூடினான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழக வெற்றி அப்படிங்கிறதுல கூட வெற்றி வருது. இந்த வாகை மலர் அப்படிங்கிறது ஒரு வெற்றியை குறிக்குது. ஸோ வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி தான் அவரும் போயிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் இந்த வாகை அப்படிங்கிறது எப்பவுமே வந்து ஒரு வெற்றியை மட்டுமே தரக்கூடிய அந்த ஒரு வகையிலையும் சரி, இல்லை தமிழர்களுக்கு கலாச்சார ரீதியாக தமிழர்களுடைய சித்த மருத்துவம் அந்த ரீதியாகவும் சரி, இந்த வாகை மரம், வாகை பட்டை, வாகை மலர் இது எல்லாமே வந்து மருத்துவத்திலும் வந்து ஒரு பெரிய பங்கு ஆற்றுறதுனால இந்த வாகை அப்படிங்கிற இந்த மலரை வந்து அவருடைய கட்சி அந்த சிம்பிளில் வந்து வைக்க போறாரு. ஸோ அப்படின்னு ஒரு நியூஸும் ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு கலாச்சார ஒரு தமிழர்களுக்கு வந்து ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு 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 சிம்பிளை வந்து கட்சி கொடியில் அவர் வைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம். இன்னொன்று, இந்த கட்சியுடைய கொடியுடைய கலர் என்னவா இருக்கும்? ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், விஜய் மக்கள் இயக்கத்தோட கொடி அப்படிங்கிறது ப்ளூ ஒயிட் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நார்மலாகவே பார்த்தோம்னா thalapathyvijay அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த கொடியை தான் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ ரீசெண்டாக நான் ரிலீஸ் ஆன எல்லா படத்துக்கும் பார்த்தோம்னா இந்த கொடியை தேட்டரில் ஃபேன்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இந்த இப்போ அவர் அனௌன்ஸ் பண்ண போகிற இந்த கட்சி கொடியை வந்து கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது ஓரளவுக்கு டவுட் தான். ஏன்னா கட்சி சார்ந்த எந்த விஷயத்தையும் சினிமாவோடய கலக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரீசெண்டாக சொல்லியிருந்தார். அதனால ஒரு வேளை இதை கொண்டு வந்தாலும் வந்து அது ஒரு செலப்ரேஷன் தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கட்சி கொடிங்கிறது என்ன கலரானா இதுக்கு முன்னாடி வந்து ஒயிட், விஜய் மக்கள் இயக்கமும் ஒயிட்டு அப்படிங்கிறதுல இருந்தது. ஸோ எனக்கும் வந்து பார்த்தோம்னா அந்த ஒயிட் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய விமர்சனம்லாம் இருந்தது. விஜய் வந்து அவர் வந்து கிறிஸ்டியன் ஜோசப் விஜய், அதனால தான் அவர் வந்து பார்த்தோம்னா வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வந்து இந்த மாதிரி மாதாவுக்காக கொடியேற்றும் போது வெள்ளை கலர் கொடி ஏற்றுவாங்க. ஸோ அதனால் அவர் வந்து இந்த வெள்ளை கொடியை வந்து சூஸ் பண்ணுறாரு, அவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் அப்படிங்கிறத காட்டுறாரு அப்படின்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த சோஷியல் மீடியாவில் ஒரு இன்டைரக்டாக ஒரு தகவல்கள்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு ஷேரிங்லாம் வரும்போது என்னவா இருக்குது அப்படின்னா, கட்சியுடைய சிம்பல் அப்படிங்கிறது மஞ்சள் சிகப்பு சேர்ந்த மாதிரி ஒரு கலரில் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜென்ரலாக மஞ்சள் சிகப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் எல்லா பார்ட்டிஸுமே வந்து பெரிய அளவில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்களும் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் துண்டு அப்படி போடுறது, ஒரு ஜோதிட ரீதியாகவும் நிறைய அரசியல்வாதிகள் மஞ்சள் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்ட்டுவாங்க. ஸோ நமக்கு ஜோதிடத்தில் பெரிய அளவில் ஈடுபாடு இல்லைனாலும் ஸோ ஆனால் அந்த ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு கலரு, ஒரு ஆன்மீக ரீதியாக மங்களகரமான கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சள் அப்படிங்கிறது குருவுக்கான ஒரு ஆட்சி, அந்த குரு அந்த ஒரு கலர்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி மஞ்சள் இது மாதிரி சிகப்பு அப்படின்னு சேர்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று நிறைய சாதி கட்சிகளும் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் சிவப்பு, சிவப்பு மஞ்சள், மஞ்சள் பச்சை, இது மாதிரிலாம் நிறைய மிக்சடாக வந்து நிறைய கொடிகள் ஆல்ரெடி பார்த்தாச்சு, வேற ஏதாவது ஒரு யூனிக் கலர் வந்து கொண்டு வருவார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னன்னா ஒரு ஒயிட் அப்படிங்கிற ஒரு இதை வந்து வச்சு கொண்டு வந்தார் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த சிம்பல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த ஒயிட் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஒரு யூனிக்காக இருக்கும். நிறைய கட்சி வந்து மிக்சடாக நிறைய கலர் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அந்த ஒயிட் அப்படிங்கிறது vijay அவர்கள் கொண்டு வந்தார் அப்படின்னா கொஞ்சம் நீட்டாக வந்து ஒரு நல்லா இருக்கும். ஸோ ஒயிட் அப்படிங்கிறது ஒரு காமனாக ஒரு யூனிக்காக அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ என்ன மாதிரியான ஒரு கட்சி கொடியை வந்து லான்ச் பண்ண போகிறார் thalapathyvijay அவர்கள். அண்டு அந்த கட்சி கொடியில் நம்ம நினச்ச மாதிரி அந்த வாகை மலர் அப்படிங்கிறது இருக்குமா, இதெல்லாம் வந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்டு இந்த வீடியோ என்ன கட்சியில் கட்சி கொடி என்னவா இருக்க போகுது, ஸோ அந்த டைமில் வந்து கொள்கை ஒரு வேளை ரிலீஸ் பண்ணுவாரா, இல்லை இந்த கட்சி கொடி என்ன நிறத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும், ஸோ இதில் என்ன சிம்பிள் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும், இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.